வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தொழில் சந்தையை தொழில் தேடுவோர் தாமதமாக்கி வெற்றி கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளருக்கும் இடையில் சந்திப்பு. இறந்து கொண்டிருக்கின்றோம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் போராட்டம். மீனவர்கள் கைது, முதல்வர் மு க ஸ்டாலின் ஜெய்சங்கருக்கு கடிதம். தொடர்பான இலங்கை செய்திகள். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி ஆரம்பித்த தொடர் கவனஈர்ப்பு போராட்டமானது இன்று வரை தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எட்டு வருடங்களுக்கு மேலாக நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொண்டு வரும் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை சனிக்கிழமை முன்னெடுத்துள்ளனர். கவனஈர்ப்பு போராட்டமானது முல்லைத்தீவு கோத்தபாய கடற்படை முகாமிற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டமானது வட்டுவாகல பாலம் ஊடாக பேரணியாக சென்று வட்டுவாகல் பகுதியில் இறுதியாக கையளிக்கப்பட்ட இடத்திற்கு முன்பாக வரை சென்று போராட்டம் நிறைவடைந்திருந்தது. கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே எமக்கான தீர்வு எண்ணி பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றி இறந்து கொண்டிருக்கின்றோம். கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம். எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும். தமிழரை கடத்தாதே, இனவழி செய்யாதே. உங்கள் சிறைக்கூடம் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன கல்வி கூடமா? எமது நாட்டில் நாம் வாழ உரிமை இல்லையா? உலகெல்லாம் பெண்கள் உரிமை பேசும் இந்நாளில் தெருவில் கிடந்து அழ வைத்திருக்கிறது அரசு போன்ற பல்வேறு கோஷங்களை எழுப்பி பதாதைகளை தாக்கியவாறு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது வட்டுவாகல் விகாரைக்கு செல்லும் வழியில் அதிகளவான போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியா ஆகியோருக்கு இடையிலான நிகழ்நிலை சந்திப்பு வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஆரம்பமான நாற்பத்தி எட்டு மாதங்கள் நீடிக்கப்பட்ட நிதி வசதிகள் அமைவான ஒப்பந்த பகுதியளவில் நிறைவு செய்யப்பட்டிருக்கும் இந்த தருணத்தில் இலங்கை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு இடையிலான ஒத்துழைப்பை பலப்படுத்திக் கொள்வது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இந்த சந்திப்பின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முகம் கொடுத்த பொருளாதார நெருக்கடியின் போது சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய தொடர்ச்சியான ஒத்துழைப்பிற்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். இது குறித்து அவர் தெரிவிக்கையில், பொருளாதார மறுசீரமைப்பை செயல்படுத்தல், பேரண்ட பொருளாதார ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்தல், ஆபத்திற்கு உள்ளாகக்கூடிய தரப்பினருக்கு உதவுதல் மற்றும் நிர்வாகத்தை வலுப்படுத்தல் உள்ளிட்ட துறைகளில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்திருக்கும். கடன் மறுசீரமைப்பு செயல்முறையில் முகாமைத்துவ பணிப்பாளர் சிரேஷ்ட முகாமைத்துவம் உட்பட சர்வதேச நாணய நிதியத்தின் பணிக்குழுவினால் ஒத்துழைப்பு வழங்கப்பட்டது. உலக பொருளாதார ஸ்திரமற்ற தன்மைக்கு மத்தியில் இலங்கையின் பொருளாதாரத்தை தாங்கிக் கொள்ளும் நிலையுடையதாக மாற்றுவதற்கு இந்த தொடர்ச்சியான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் அவசியமானதாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் பேரன் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தல் மற்றும் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் மூன்றாவது மீளாய்வை முழுமைப்படுத்துதல் மற்றும் பிணைமுறி பரிமாற்றம் மற்றும் கடன் மறுசீரமைப்பை சாதகமான முறையில் நிறைவு செய்தமை தொடர்பில் ஜோர்ஜியா ஜனாதிபதிக்கு வாழ்த்து கூறினார். முக்கிய மறுசீரமைப்பை முன்னெடுக்க இலங்கை மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு முகாமைத்துவ பணிப்பாளர் பாராட்டு தெரிவித்ததோடு இலங்கையின் பொருளாதார நிகழ்ச்சி நிரலுக்கு ஒத்துழைப்பதற்கான சர்வதேச நாணய நிதியத்தின் அர்ப்பணிப்பையும் உறுதிப்படுத்தினார். குறிப்பாக உலக ஸ்திரமற்ற தன்மையின் உயர்வு, உலக பொருளாதார முன்னேற்றத்தின் மந்த நிலை மற்றும் உலக கடன் மட்டத்தின் உயர்விற்கு மத்தியில் நல்லாட்சி கட்டமைப்புடன் பேரண்ட பொருளாதார நியதிகளையும் வலுப்படுத்த வேண்டியதன் முக்கியத்துவத்தை ஜோர்ஜிவா வலியுறுத்தினார். இலங்கை மக்களின் வலுவான ஆணையை பிரதிபலிக்கும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்துடன் முன்னோக்கி செல்வதற்கும் இணக்கம் காணப்பட்ட இலக்குகளை மக்களின் விருப்பத்திற்கு அமைய அடைந்து கொள்வதற்குமான தயார் நிலையை ஜனாதிபதி இதன் போது சுட்டிக்காட்டினார். அதற்காக வறியவர்களின் முன்னேற்றத்திற்கு தேவையான பொறிமுறையை நடைமுறைப்படுத்துவதுடன் நலன்புரி செயல்களையும் வலுப்படுத்துதல் என்பது அரசாங்கம் முன்னுரிமை அளிக்கும் விடயங்களாக உள்ளன என்பதையும் ஜனாதிபதி இதன் போது தெரிவித்துள்ளார். மின்சாரத்துறை உள்ளிட்டவற்றில் சரியான நிர்வாகம் மற்றும் செலவு மீளமைத்தல், விலை நிர்ணயத்தினூடாக அரசாங்கத்திற்கு சொந்தமான தொழில் முனைவுகளை மேம்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பையும் ஜனாதிபதி எடுத்துரைத்தார். கடன் அச்சுறுத்தலை குறைத்தல் மற்றும் நிலையான மற்றும் பேரண்ட அபிவிருத்தியை மேம்படுத்த பலதரப்பட்ட கூட்டிணைவுகளின் நேரடி வெளிநாட்டு முதலீட்டுகளை பெற்றுக்கொள்வதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன் போது வலியுறுத்தினார். நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் கீழ் எஞ்சியுள்ள மீளாய்வுகளை சாதகமாக நிறைவு செய்வதற்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை ஜனாதிபதி இதன்போது ஜோர்ஜியாவிடம் உறுதிப்படுத்தினார். இது குறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியா தெரிவிக்கையில், எதிர்காலத்தை பார்க்கும்போது இலங்கையை நிலையான மற்றும் சமநிலையான அபிவிருத்தியை நோக்கி தீர்மானமிக்க வகையில் நகர்த்துவது வேலை திட்டத்தின் கீழ் மறுசீரமைப்பு நிகழ்ச்சி நிரலை பின்வாங்காமல் செயல்படுத்த வேண்டியது முக்கியமானதாகும். குறிப்பாக தொழில்நுட்பம் மற்றும் உலக அரசியலின் துரித வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நிலையான வகையில் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பும் செயற்பாடுகளின் சவால் மிகுந்த தன்மையை நான் ஏற்றுக்கொள்வதோடு இலங்கையின் நிலையான பங்குதாரராக சர்வதேச நாணய நிதியத்தின் வகிபாகத்தையும் ஏற்றுக்கொள்ளுகின்றேன். அனைத்து துறைகளும் உள்ளடங்கும் அபிவிருத்தி, வறுமை ஒழிப்பு மற்றும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதலுக்கான இலங்கை மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க சர்வதேச நாணய நிதியம் தொடர்ந்தும் தயாராக இருக்கின்றது என சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜிவா மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை நிலைபேறான ஸ்திரத்தன்மையை அடைந்து கொள்வதுடன் தொடர்பான தொடர்ச்சியான கலந்துரையாடல் மற்றும் ஒத்துழைப்பின் அவசியம் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் முகாமைத்துவ பணிப்பாளருக்கும் இடையில் இதன்போது இருதரப்பு ரீதியான இணக்கம் எட்டப்பட்டது. செழுமையான மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்து செயற்படுதல் மற்றும் அந்யோன்யமான செயற்பட வேண்டியதன் அவசியம் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுத்து தத்தமது கல்வி தகுதிக்கேற்ப தொழில் தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர் யுவதிகள் இந்த தொழிற்சங்கத்தையே தமக்கானதாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என யாழ் மாவட்ட மேலதிக அரசு அதிபர் ஸ்ரீமோகன் வலியுறுத்தியுள்ளார். யாழ் மாவட்ட செயலகமும் மனிதவள மற்றும் வேலைவாய்ப்பு திணைக்களமும் இணைந்து முன்னெடுத்த தொழிற்சந்தை நிகழ்வு இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது இவ்வாறு வலியுறுத்திய அவர் மேலும் கூறுகையில், தொழில் வழங்குநர்கள் மற்றும் தொழில் தேடுவோரை ஒன்றிணைத்து இளைஞர் யுவதிகளின் தொழில் தேடுதலுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்கும் களமாக இந்த நிகழ்வு அமைந்துள்ளது. இதனை எமது பகுதி தொழில் தேடுநர்கள் எமது எதிர்காலம் கருதியதாக பயன்படுத்தி வெற்றி காண வேண்டும் எனவும் தெரிவித்தார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவனின் கொலையின் பிரதான சூத்திரதாரி என சந்தேகிக்கப்படும் இஷாரா செவ்வந்தி எனப்படும் பெண் கடல் மார்க்கமாக இந்தியாவிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபரான பெண் இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்ட சுமார் இருநூறு இடங்களில் பாதுகாப்பு பிரிவினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டாலும் சந்தேக நபர் தொடர்பில் எதுவித தகவல்களும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கையடக்க தொலைபேசி பாவனையும் அவர் நிறுத்தியுள்ளதால் சந்தேக நபர் தொடர்பில் எந்த ஒரு தடயமும் கண்டுபிடிக்க முடியவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது அவர் தென் மாகாண கடற்கரை வழியாக நாட்டை விட்டு தப்பி சென்றிருக்கலாம் என்ற பலத்த சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் தொடர்பான அனைத்து தகவல்களையும் இந்திய புலனாய்வு அமைப்புகளுடன் பகிர்ந்து கொள்ள போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மாகாணத்தில் இந்த வருட சிறுபோகச் செய்கையில் நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தி விவசாய உற்பத்தியை அதிகரிப்பது தொடர்பான கலந்துரையாடல் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் வடமாகாண விவசாய அமைச்சின் செயலாளர், வடமாகாண நீர்ப்பாசன மற்றும் விவசாய பணிப்பாளர்கள், ஐந்து மாவட்டங்களின் விவசாய பணிப்பாளர்கள், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், விவசாய திணைக்கள உத்தியோகத்தர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இலங்கை கடல் எல்லை பகுதியில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் பதினேழு பேருக்கு பத்து வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் மேலும் ஒரு மீனவருக்கு இரண்டரை லட்சம் ரூபாய் தண்ட பணமும் விதித்து விடுதலை செய்யுமாறு மன்னார் நீதவான் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதே நேரம் நபர் ஒருவர் அனுமதி பத்திரமின்றி இலங்கை கடற்பரப்பிற்குள் நுழைந்து சட்டவிரோத மீன்பிடியில் இரண்டாவது தடவையாக ஈடுபட்டமை கண்டறியப்பட்ட நிலையில் குறித்த நபருக்கு இருபத்தி நான்கு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட முப்பத்தி இரண்டு மீனவர்கள் நான்கு மீனவர்கள் முதல் குற்றத்திற்காக பத்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையுடன் நபருக்கு தலா இரண்டு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டதுடன் ஏனைய மீனவர்களை எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். அதே நேரம் கடந்த இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களின் ஒன்பது பேர் முதல் குற்றத்திற்காக பத்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையுடன் நபருக்கு தலா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டதுடன் ஒருவர் இரண்டாவது தடவை இலங்கை கடற்பரப்பிற்கு நுழைந்து சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டமைக்காக இரண்டு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பன்னாட்டு மகளிர் தின நிகழ்வு சுதந்திர பறவைகளின் பன்னாட்டு மகளிர் தின நிகழ்வு கூட்டுறவு மண்டபத்தில் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காலை பத்து மணியளவில் சுதந்திர பறவைகள் மகளிர் பேரவையின் தலைவி திருமதி முராளினி தினேஷ் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் முதன்மை விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன், வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவருமான சி வி கே சிவஞானம் ஆகியோர் பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டு பன்னாட்டு மகளிர் தினத்தை சிறப்பித்துள்ளனர். அடுத்து வருவது உலக செய்தி.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற பதினான்கு மீனவர்களை ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர்களது மீன்பிடி படகுடன் இலங்கை கடற்பரப்பினர் கைது செய்துள்ள நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் மேலும் கைது செய்யப்படுவதை தடுத்திட உடனடி தூதரக நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தியும் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கூறியதாவது: ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீன்பிடிக்க சென்ற பதினான்கு தமிழக மீனவர்களை அவர்களது மீன்பிடி வசைப்படகுடன் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள மற்றொரு சம்பவம் குறித்து மிகுந்த வேதனையை வெளிப்படுத்தியுள்ள முதல் அமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடந்த இரு மாதங்களில் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் அவர்களது மீன்பிடி படகுகளுடன் கைது செய்யப்படுவது இது ஒன்பதாவது முறை என்று இன்றைய நிலவரப்படி இருநூற்றி இருபத்தி ஏழு மீன்பிடி படகுகளும் நூற்றி ஏழு மீனவர்களும் இலங்கை அதிகாரிகளின் பிடியில் உள்ளதையும் ஆழ்ந்த கவலையுடன் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது இலங்கையில் தமிழக மீனவர்கள் நீண்ட காலத்திற்கு சிறை வைக்கப்பட்டிருப்பதோடு அவர்களை விடுவிக்க அதிகபட்ச அபராதத்தை விதிக்க தொடங்கியுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், சிறைவாசம், அபராதம் மற்றும் இலங்கை சிறையில் இருக்கும் காலத்தில் ஏற்படும் வருமான இழப்பு போன்ற துன்பங்களுக்கு அப்பால் அவர்களின் பொருளாதாரத்திற்கு உதவக்கூடிய ஒரே ஆதாரமாக விளங்கும் அவர்களின் படகுகளையும் இலங்கை அரசு திருப்பி தராததால் தமிழக மீனவர்கள் தற்பொழுது தங்களது வாழ்வாதாரத்தில் பெரும் பொருளாதார இழப்பை எதிர்கொண்டுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். எனவே கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி பகுதிகளையும் உடனடியாக விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் மேலும் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு தேவையான அனைத்து தூதரக வழிமுறைகளையும் பயன்படுத்துமாறு முதல்வர் மு க ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தி கேட்டுக் கொள்கின்றேன் என்றார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஒன்பதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரின் சாம்பியனை தீர்மானிக்கும் இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோத தகுதி பெற்றுள்ளன. அதன்படி இறுதியாட்டம் நாளை ஞாயிற்றுக்கிழமை துபாய் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இலங்கை நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. முதல் அரையிறுதி ஆட்டத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்திய இந்திய அணி நான்காவது தடவையாக சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிக்குள் நுழைந்தது. இந்நிலையில் லாகூரில் உள்ள கடாஃபி மைதானத்தில் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் பல பரீட்சை நடத்தின. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. ரச்சின் ரவீந்திரா மற்றும் கேன் வில்லியம்சன் ஆகியோர் அபார சதத்தின் மூலம் நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களின் முடிவில் நியூசிலாந்து அணி ஆறு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்றி அறுபத்தி இரண்டு ஓட்டங்கள் குவித்தது. முன்னூற்றி அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா அணி ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்றி பன்னிரண்டு ஓட்டங்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைய நியூசிலாந்து அணி நான்காவது தடவையாக சாம்பியன்ஸ் கிண்ண இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. அதன்படி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்திய அணி மூன்றாவது சாம்பியன்ஸ் பட்டத்தை இலக்கு வைத்து நியூசிலாந்து அணி இரண்டாயிரம் ஆண்டு சாம்பியன் பட்டம் வென்றதன் பின் இரண்டாவது சாம்பியன் பட்டத்தை இலக்கு வைத்தும் பல பரீட்சை நடாத்த உள்ளன. கடந்த புதன்கிழமை நடைபெற்ற முதல் அரையிறுதி ஆட்டத்தில் இதே இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதியதில் இந்திய அணி வெற்றியீட்டியமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்திய அணி இதுவரையில் தோல்வியுறாத அணியாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.